இப்படியே போங்க.
இதெல்லாம் ஒரிஜினல் பைசனோட ஸ்கின்னை வச்சு அப்படியே இது பண்ணிக்கிறாங்க, அப்படியே தைச்சிக்கிறாங்க. தெரியுதுங்களா? அப்படியே தைச்சி ஃபுல்லாக தைச்சி தான் எடுத்துக்கிறாங்க. ஒரிஜினல் இது. அப்படியே அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க வேட்டையாடிட்டு வந்து அந்த கவர்மெண்ட் இங்கே தான் இருந்தது. அவங்களுக்கு ஃபுல் ஹாபியே வேட்டையாடுறது தான். வேட்டையாடி கொண்டு வந்து இந்த மாதிரி மியூசியத்தில் வச்சுட்டு அவங்க ஹாப்பி ஆகிடுவாங்க. அதை பல வருஷங்கள் கழித்து நம்ம பார்த்து ஹாப்பி ஆகிறோம். நம்மளோட வனவிலங்கு தான் இதெல்லாம். பாருங்க, ஒரு ஃபுல் மலைப்பாம்பு மானம் முழுங்குது. எக்ஸலண்ட்.
நம்ம சாமி ஓகே, இதை பார்த்தியா?
இவர் தான் இதை உருவாக்குனார். டைகர்
கோபுர ஸ்னேக் இருக்கு பாரு. அப்போ ஸ்னேக் இருக்கு பாருங்க. இது தம்பி, சந்தன மரம், சந்தன மரம்.
பாருங்க, சந்தன மரம். இது கரெக்டாக சந்தன மரம் எவ்வளோ அழகாக எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு உயரத்துக்கு ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்காங்க சந்தன மரம். ஒரு முழு சந்தன மரத்தை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். It is really amazing.
நீங்க பாருங்க மச்சான், காய் எவ்வளவு பெரிய காய் பாருங்க. அப்ப அது உள்ள இறக்கக்கூடாது. அதுல லைட், இப்ப லைட் எரியுது.
இப்போ தான் போட்டுடுறாங்க லைட்டு.
அப்படி நம்ம வரும்போது லைட் இல்லடா.
அதுக்குள்ள
இதை பத்தி அங்க மேல கைட் பாரு மேல
கோழி முட்டை விட்டுருக்கு.
கைட் பாத்தியா?
ஃப்ரூட்டோட சீடு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ஃப்ரூட் சீடு எல்லாமே.
பேட் அது ஷாக் அடிக்கும் தொட்டா.
நம்ம எங்க வா, எத்தனை கழுகுகளை எத்தனை வெரைட்டி பாடுறா.
ம்
இதுல நம்பர் போட்டிருக்காங்க. சரி, ஒவ்வொரு கழுகோட பேர் நம்பர் போட்டு ஒரு ஒரு கழுகு என்ன நம்பர், எத்தனை வெரைட்டி ஈகிள் பாரு.
ஆண்டி வெளியில போய் எதை பார்க்கலாம். டாடி மொத்தம் ஃபிஃப்டி இருக்கு டாடி.
என்ன குட்டி? ஏய், செம்ம வேற இதுல இது கிடைக்கவே கிடைக்காது.
டைகர்
ம்
கோட்டோடது
ரோட்ல நார்மல் மச்சான்.
இது மயில்.
மச்சான் மானுடா. ஆ மொகி எவ்வளவு பேர் பேட் பாரு. சாண்டி பேட் பாத்தியா? அந்த பேட்டை
இவ்வளோ பெருசு இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது.
அப்போ லெமரி அங்க பாரு, மீ மீர் கேட் பண்றாங்க. மங்கூஸ் எவ்வளவு மங்கூஸ் ஃப்ளைங் பேட்டரி இதெல்லாம் எவ்வளவு பெருசு பாரு.
பாரு பாரு,
சாவடிச்சிடும் நம்மள. இதெல்லாம் நம்ம பார்த்தா இவ்வளவு குட்டி குட்டியா தானே பார்த்துருக்கோம்.
இவனை பாரு, இவர் யாரு? முங்குசா?
அது மங்கூஸ். இது இது வந்து இது இந்த மங்கி. இது ஸ்லெண்டர் லாரனா.
குரல் அது.
ஆமாம்பா, இதுதான்.
ம் பறக்க வர அதான் ஃப்ளைங் ஸ்குரில். அது அதுவும் டேஞ்சர்.
இந்த இந்த மங்கி, இது என்ன மங்கி?
அது லெமுரியா மங்கின்னு ஏதோன்னு சொல்லுவாங்கடா அது பேரு.
லில்லி புட்டுன்றாங்களா அதுவா?
இதோட வந்துடும்.
இதை விட சின்னது அது.
நம்ம பார்த்த பேட்லாம் இதுதான். நம்ம பார்த்த பேட்லாம் என்னமோ இங்க பேரு. நம்ம நம்ம ஆமா நம்ம
நம்ம பேபி பேக்னால பார்த்தோம்.
ரெட் பேண்டா. ஏ போகி ரெட் பேண்டா வேட்டையாடி சாப்பிடுவாங்களா?
அவன் இடமா இது? நம்ம இடமா?
இது நம்ம ஊர் சண்டி.
அவன் வச்ச இல்லைன்னு சொன்னான்.
ரெட் பண்டானா இப்போ ரெட் பண்டானா இப்போ
போட்டோ சார் ரொம்ப கிளாரிட்டி இது
பாருங்க மக்களே, ரெட்
இல்லை, இப்போ
நமக்கு.
பாண்டா, நம்ம நாட்டிலேயே உள்ள ரெட் பாண்டா.
இல்லையா?
இதெல்லாம் பார்க்கவே இல்லையடி நானு.
அங்கிருந்தே இருக்குது எல்லாமே.
ஏய், இது ஏர்கிராஃப்ட்ல இது ஏர்கிராஃப்ட்ல போட்டு டாடி, இது ஏர்கிராஃப்ட்ல போட்டு வச்சுப்பாங்க, செம்மையா இருக்கும்.
ஆமா ஆமாடா அது ஏ அப்பா ஆன்டிலோப். ஆ எதுடா
அப்புறம் அந்த நெருப்பு எரிஞ்சு.
ஆமாம்,
ஏய், இதுவும் நான் சின்ன வயசுல நிறைய பார்த்துருக்கேன், கடிக்கும்.
மோகி அங்க பாரு, மோகி அங்க பாரு, ஃபாக்ஸ் பாரு.
ரொம்ப
மச்சான் உல்ஃப் ஸ்னேக் ஆடா மச்சான். இங்க பாரு உல்ஃப் ஸ்னேக்.
உல்ஃப் ஸ்னேக் அது.
ஆட்டோட இது பியோன். இதெல்லாம் மேலே என்ன இருக்குது? கோக் கெமிலியன். இது என்ன? இது எந்த இது? உல்ஃப் ஸ்னேக்குன்னு போட்டிருக்கு இதில்.
நம்ம நேஷனல் டொமஸ்டிக் அனிமல் என்னது?
ஸ்கார்பியோன்.
நம்ம நேஷனல் டொமஸ்டிக் அனிமல் என்னது?
தட்ட தட்டாதப்பா, தட்டா தட்டா.
டாடி
இதை நான் படிச்சுக்கிறேன். அந்த பிள்ளை நான்
டாடி, நம்ம நேஷனல் டொமஸ்டிக் அனிமல் என்னது?
ஏப்பா டாக்.
டாக். ஆ பைக்.
பைசன் வைல்டு இல்லடா, வைல்டுடா அது டொமஸ்டிக் இல்லடா. பைசன் பைசன் வந்து டொமஸ்டிக். ஆனால் இது நல்ல பசங்களுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் தான்.
ம்
மேலே கோட் இருந்தது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ், இது ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி.
டைகரோடது.
ஸ்பைடர் இருக்குது, சில்க் வோர்ம், ரெட் ஸ்கார்பியன். ஏ அப்பா, இங்கே நல்லா அப்பயே எல்லாம் யூனிவர்சிட்டிஸ் எடுத்து இது பண்ணியிருக்காங்க சார்.
ம்
டாடி, நம்ம நேஷனல் வைல்டு என்னது?
வைல்டு அனிமல் வந்து டைகர்
இல்லடா, நேஷனல் என்னது டாடி?
இடம் தான் போல இருக்கு.
நான் எதுக்கு கேக்குறேன்னா எல்லாம் வாயண்டி
அப்போ பிக்கப் பார்த்தியா? இது என்ன பிக்கப் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. பா பிக்கப் சூப்பர்.
பீகாக் இதோட ஒரிஜினல் தோல் எல்லாமே மலபார் ஸ்கிரில். ஆமாம், எவ்வளோ ஹைட்டாக இருக்குது இது, பயங்கர ஹைட்டாக இருக்குது. இந்த ஈட்டியை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. எப்படியும் இருக்கும் ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் இருக்கும். இவ்வளோ பெரிய ஈட்டு தான் அந்த காலத்தில் யூஸ் பண்ணிக்கிறாங்க டைகரை கொல்றதுக்கு.
மாறிட்ட பிறகு
பார்க்க மாத்திர டாடி, கழுத்துற டாடி, அதோட அதோட ஸ்டிங்க பார்க்க மாத்திர டாடி, அதோட ஸ்டிங்க பார்க்க மாத்திர டாடி.
புதுசு.
அது அப்ப இங்க பாரு, எவ்வளவு பூச்சிகள் இருக்கு பாருங்க.
ம்
ஒவ்வொரு பூச்சிகளும் சேர்ந்து அதை தேடி வச்சுருக்காங்க. நம்மளால அதை தேட முடியாது.
வச்சிருக்காங்க.
எவ்வளோ பூச்சிங்க பாருங்கள். பூச்சிக்கு எல்லாத்துக்கும் பேரை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் பேர் இருக்குது தெரியும் நமக்கு. ஆனாலும் அதை பாருங்களேன், என்ன இவ்வளோ பேர் இருக்குதுன்னே நமக்கு தெரியல. ஆமாம், ரொம்ப அழகான பூச்சிகளோட வகைகள், அதுக்கு பேர் எல்லாமே. ஆ மோகித் சேனலில்
சேனல் நல்லா கொடுத்துட்டாங்க.
சரிப்பா,
ம் ம் போட்டுடலாம்.
எவ்வளோ இன்செக்ட்ஸ்
ஐயோ டேடி, டீச்சர் மாமாக்கு சேனல் இல்ல.
ஒன்னே ஒன்று பேர் பிரச்சனை இல்லை.
இவ்வளோ பூச்சி வகைகள்
ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் பேர் வேற வேற.
நீங்கள் பொறுமையாக பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நேம் இருக்குது.
ஒரே மாதிரி இருக்கு எல்லாமே. நேம்ஸ் வேற வேற நேம்ஸ்.
எவ்வளோ ஒரு பிரமாதமாக அது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த மியூசியத்துலையும் நான் இப்படி பார்த்ததே இல்லை.
அட்லீஸ்ட் வந்து
ரொம்ப அழகாக இருக்குது.
சரி, நேத்து பார்த்தேன். டேடி, டேடி, நேத்து நம்ம ஒண்ணு ஏதோ சில்ட்ரன்ஸ் பார்க்ல பூச்சி பார்த்தோம்ல, அந்த பூச்சி நான் இதுல அங்கிருந்து எடுத்து வச்சிருக்காங்க, நான் பார்த்தேன்.
ஆமா, அப்படியாடா?
ஆமா, நான் பார்த்தேன்.
எவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியுதுங்க. பாருங்கள் எவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
ஏய், இதா இந்த பட்டர்ஃப்ளை பாருங்க, அழகா இருக்கும்.
கிராமத்தில் இருக்கிறது, காட்டில் இருக்கிறது எல்லா பட்டாம்பூச்சி
இந்த பட்டர்ஃப்ளைனா கேம்ஸ் நல்லா இருக்கும். அதை வச்சு கொடை செய்வாங்க அந்த பட்டர்ஃப்ளை.
ஓகேவா? நம்ம ஆமா,
கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லாத்தையுமே எடுக்கணுன்றது மிகப்பெரிய விஷயமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக நான் ஃபாஸ்ட்டாக காட்டுறதுனால சரியாக தெரியாமல் கூட போகலாம். ஆனால் அவ்வளோ இருக்குங்க. பாருங்கள் இந்த பட்டாம்பூச்சியெல்லாம் எவ்வளோ பயங்கரமாக இருக்குதுன்ட்டு. லைட்டிங் வேறு தெரியுது. இது எல்லாமே கண்ணாடிக்குள்ளே வச்சுக்கிறதுனால கிளியராக நமக்கு தெரியல. கண்ணில் பார்க்கும்போது ஆனால் நல்லா தெரியுது. இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஷேட் அடிக்க தான் செய்யுது, ஒன்றும் பண்ண முடியல. அது.